வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாள். இந்த ஒரு நாளில் சு விவேகானந்தரை பற்றி கொஞ்சம் நாம் நினைவு கூர்வது ரொம்ப அவசியமாகின்றது. ஏனென்று சொன்னால், ஆயிரத்தி எண்ணூறு அந்த காலகட்டத்திலே, அதாவது ஆங்கிலேயர்களுக்கு இந்த பாரதம் அடிமைப்பட்டு அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே மேலே நாடுகளிலெல்லாம் ஒரு கருத்து பாரதத்தை பற்றி பரவலாக இருந்தது. என்ன என்று சொன்னால், பாரதம் என்று சொன்னால் அது பாம்பாட்டிகளுடைய நாடு, மூட நம்பிக்கைகள் நிறைந்த நாடு, வெற்று சடங்கும் சம்பிரதாயங்களும் நிறைந்த நாடு என்றெல்லாம் நம்மை கீழமையாக கீழ்த்தரமாக நினைத்து எக்காலமும் கேலியும் செய்து கொண்டிருந்த காலம். இவர்களுக்கு நாம் கற் நாகரிகத்தையே நாம் தான் கற்பிக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தார்கள். அப்படியே செயலாற்றவும் செய்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று சிகாகோவிலே நடந்த சர்வ சமய மாநாட்டிலே சுவாமி விவேகானந்தர் சொன்ன முதல் வார்த்தையே பாரதத்தினுடைய பெருமையை சொன்னது என்று சொல்லலாம். சகோதர சகோதரிகளே என்று உலக சகோதரத்துவத்தை இந்த உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்கும் முதலில் போதித்தது நாங்கள்தான். எங்களுடைய நாடு எப்பேற்பட்ட நாடு தெரியுமா என்று தொடர்ந்து அவர் அழகாக சொல்கின்றார். உலகத்தினுடைய மிக பழம் பெருமை வாய்ந்த துறவியர் பரம்பரை சார்பாக நான் நன்றி சொல்லுகின்றேன். இந்த உலகத்திற்கே கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்த பாரதத்தின் சார்பாக நான் நன்றி சொல்லுகின்றேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மதங்களுக்கும் தாய் மதமாக இருக்கக்கூடிய எங்கள் ஹிந்து தர்மத்தின் வாயிலாக உங்களுக்கு நான் நன்றி சொல்லுகின்றேன். உலகத்தின் பல பகுதிகளிலே இனப்பிரச்சனைகளால் அடித்து விரட்டப்பட்ட கோடான கோடி மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களை அன்போடு அரவணைத்து அடைக்கலம் கொடுத்தவர்கள் நாங்கள். அப்பேற்பட்ட பாரதத்தின் சார்பிலே நான் நன்றி சொல்லுகின்றேன் என்று வரிசையாக இந்த பாரதத்தினுடைய பெருமையை அடுக்கிக் கொண்டே போகின்றார். உங்களையெல்லாம் பொறுத்தவரை மத சகிப்புத்தன்மைதான். ஆனால் எங்களுடைய பாரத மக்கள் அப்படியல்ல. எங்களுக்கு சொல்லி எங்களுடைய பண்பாடு என்பது மத சகிப்புத்தன்மை அல்ல. சகிப்புத்தன்மை என்பது ஒன்றை வெறுக்கின்றோம், வெறுத்தாலும் பரவாயில்லை பொறுத்து கொள்கின்றோம் என்கின்ற அளவிலே இருக்கின்றது. ஆனால் நாங்கள் சகிப்புத்தன்மை உடையவர்கள் அல்ல, நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடையவர்கள். எத்தனை இத்தனை மதமல்ல, எத்தனை மதங்கள் வந்தாலும் அத்தனை மதங்களிலும் ஒரு உண்மை இருக்கின்றது என்பதை நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகின்றோம்.
எல்லா மதங்களையும் நாங்கள் பேரன்போடும் பெருமதிப்போடும் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், இதுதான் எங்களுடைய பாரதத்தின் கலாச்சாரம் என்று அவர் அங்கே முழங்கிய போது அப்படியே வியந்து போனார்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்தியாவினுடைய பெருமையை, இங்குள்ள பண்பாட்டு கலாச்சார பெருமைகளை வரிசையாக அடுக்கிக் கொண்டே போகின்றார். உலகம் பல நாடுகள் சுற்றுப்பயணம் செய்கின்றார். அமெரிக்கா, லண்டன் போன்ற நாடுகளுக்கெல்லாம் செல்லுகின்றார். போகின்ற இடங்களிலெல்லாம் பாரதத்தின் பெருமையை எடுத்துச் சொல்லுகின்றார். மீண்டும் இந்தியா திரும்பும் பொழுது கேட்கின்றார்கள், இத்தனை நாட்கள் நீங்கள் வெளிநாட்டில் இருந்து விட்டீர்கள், அங்கே ஆடம்பர வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கையெல்லாம் அனுபவித்திருப்பீர்கள், இவற்றையெல்லாம் அனுபவித்துவிட்டு நீங்கள் இந்தியாவிற்குள் வருகின்றீர்களே, இப்பொழுது நீங்கள் என்ன உணர்வோடு இருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது சுவாமி விவேகானந்தர் சொல்லுகின்றார், எத்தனை நாடுகளுக்கு நான் பயணம் செய்தாலும் இப்பொழுதுதான் என்னுடைய பாரத நாட்டின் மண்ணிலுள்ள ஒவ்வொரு துகளும் கூட எனக்கு புனிதமாக தோன்றுகின்றது. நான் பாரதம் சென்றதும் அதில் கிடந்து புரள வேண்டும் என்று எனக்கு தோன்றுகின்றது என்று சிலாகித்து சுவாமி விவேகானந்தர் சொன்னார் என்று சொன்னால் அவருடைய தேசபக்தி எப்படி. துறவிகளெல்லாம் பொதுவாக ஆன்மீக தேடலில் இருப்பார்கள். ஆன்மாவை இந்த பிரபஞ்சத்தோடு எவ்வாறு ஒப்புவிப்பது என்ற தேடலிலே, முக்தி என்ற தேடலிலே, பக்தி என்ற தேடலிலே தான் இருப்பார்கள். சுவாமி விவேகானந்தர் மட்டும்தான் அதை இரண்டாம் பட்சமாக வைத்துக்கொண்டு முதலில் நாம் பிறந்த இந்த மண்ணிலே இருக்கின்ற மக்களுக்கு அப்படியே இந்தியா முழுக்க பயணம் செய்கின்றார். குருவினுடைய பிரிவுக்கு பின்பு இந்தியா முழுக்க புகை வண்டியிலும் நடந்துமாக பயணம் செய்கின்றால் இங்குள்ள பல்வேறு இன கலாச்சார மொழி பெருமைகளை காண்கின்றார். அதே நேரத்தில் இங்கிருக்கக்கூடிய மக்களுடைய தாழ்மையை, அவர்களுடைய ஏழ்மையை, அவர்களுடைய அடிமை எண்ணங்களை, பாவம் நலிவுற்று கிடக்கின்ற அவர்களை பார்த்து மனம் வெதும்புகின்றார். குமரியினுடைய அந்த நீலக்கடலின் ஓரத்தில் இருக்கின்ற அந்த பாறையிலே வந்து உட்காங்கி உட்காருகின்றார். தியானத்திலே உட்காருகின்றார். தியானத்திலே அமர்ந்து அவர் சிந்தித்தது எல்லாம் இறைவனை அல்ல, ஆன்மீகத்தை அல்ல, அவர் சிந்தித்ததெல்லாம் இந்த பாரதத்தினுடைய மக்களின் நிலையை பார்த்து சிந்தித்தார். ஏன் இப்படி இருக்கின்றார்கள்? எப்பேற்பட்ட பெருமைக்குரியவர்கள் இவர்கள், எப்பேற்பட்ட பரம்பரையில் உருவானவர்கள் இந்த பாரத மக்கள், இவர்களுடைய நிலை ஏன் இன்றைக்கு தாழ்வுற்றும் ஏழ்மையுற்றும் அடிமையுற்றும் கிடக்கின்றது? இந்த நிலையை மாற வேண்டா மாற்ற வேண்டாமா? இதை மாற்றுவதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முதல் வேலையாக இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு அந்த பாறையிலே அமர்ந்து அவர் தன் தனக்குள்ளே ஒரு உறுதியை எடுத்துக்கொள்கின்றான். அதன் பின்புதான் அவர் சிகாகோவிற்கு செல்லுகின்றார். இந்தியாவிற்காக பேசுகின்றார், இங்கிருக்கின்றவர்களுக்காக பொருள் திரட்டுகின்றார். இங்கிருக்கின்ற பெருமைகளை எல்லாம் உலகம் முழுக்க எடுத்துச் சொல்லி இந்தியாவின் மீது மற்றவர்கள் கொண்டிருந்த அந்த ஒட்டுமொத்த எண்ணத்தையும் ஒட்டுமொத்த எண்ணத்தையும் மாற்றி இந்தியாவை பெருமிதமாக பார்க்க, மேலை நாடுகளெல்லாம் இந்தியாவை பெருமிதமாக பார்க்க வைத்த பெருமை யாருக்கு சேரும் என்று சொன்னால் சுவாமி விவேகானந்தருக்கு சேரும். இவருடைய அந்த அமெரிக்க சுற்றுப்பயணத்திற்கு பிறகு இந்தியா என்று சொன்னால் ஞானிகளின் தேசம், இந்தியா என்று சொன்னால் ஞானத்தின் தேசம், இந்தியா என்று சொன்னால் ஆன்மீகத்தின் தேசம், இந்தியா என்று சொன்னால் நாகரிகம் முதலில் பிறந்த தேசம், இந்தியா என்று சொன்னால் புண்ணிய தேசம் என்றெல்லாம் மற்ற நாடுகள் வியப்பும் ஆச்சரியமுமாக பேச ஆரம்பித்தன. இவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது என்று எதுவும் இல்லை. மாறாக இவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் எடுத்துக்கொள்ள வேண்டியதும் ஏராளம் ஏராளம் இருக்கின்றது என்று மேலை நாட்டில் மற்ற நாட்டில் உள்ளவர்களெல்லாம் நினைத்தார்கள், வியந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் சுவாமி விவேகானந்தர் என்பதை நாம் என்றையும் நினைவில் வைத்துக் கொள்வோம். இந்த சுவாமி விவேகானந்தர் எவ்வளவோ விஷயங்களை சொன்னார். முக்கியமாக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னார். நூறு இளைஞர்களை என்னிடம் தந்து பாருங்கள், இந்த சமூகத்தை நான் மாற்றி காட்டுகின்றேன் என்று சொன்னார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை. ஒரு தெருவுக்குள்ளே போனாலே நூறு இளைஞர்கள் நமக்கு எளிதாக கிடைத்து விடுவார்கள். நூறு இளைஞர்கள் தானே கிடைத்து விடுவார்கள், கொடுத்து விடலாம் என்று தான் நாம் நினைக்கின்றோம். ஆனால் அவர் இத்தனை வயதிலிருந்து இத்தனை வயதுக்குள் இருக்கக்கூடிய நூறு இளைஞர்களை தாருங்கள் என்று வெறும் எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்லியிருந்தால் ஒரு தெருவில் உள்ள இளைஞர்களே போதும். ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை. எண்ணத்தினால் உயர்ந்த, எண்ணத்தினால் வீரமிக்க, எண்ணத்தினால் தீரமிக்க, எண்ணத்திலே தியாகமிக்க இளைஞர்களை அவர் கேட்டார். அந்த நூறு இளைஞர்களுக்கு மூன்று தகுதிகளை சொன்னார், குவாலிஃபிகேஷன். அந்த நூறு இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? இரும்பிலான நரம்புகளும் எஃகிலான தசைகளும் கொண்டவர்களாக, உடல் வலிமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். உடல் வலிமையை அழுத்திச் சொன்னார். இளைஞர்களுக்கு தேவை உடல் வலிமை. இரண்டாவதாக, தேவைப்பட்டால் கடலின் அடி ஆழம் வரை சென்று மரணத்தை நேருக்கு நேர் சந்திக்கின்ற மனதைரியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். துணிச்சலை எடுத்துச் சொன்னார். மனதைரியத்தை, மன வலிமை வேண்டும் என்று சொன்னார். மூன்றாவதாக, அறிவு கூர்மை, புத்தி கூர்மை. எதையும் அப்படியே நம்பிவிடாமல் ஆராய்ந்து தெளிந்து கவனித்து அதிலிருந்து பெறுகின்ற கூர்மையான அறிவு உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று மூன்று தகுதிகளை நிர்ணயித்த உடல் வலிமையும் மன வலிமையும் அறிவு வலிமையும் மிக்க நூறு இளைஞர்களால் தான் இந்த சமூகத்தை மாற்ற முடியும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை சுவாமி விவேகானந்தர் கொண்டிருந்தார். அவருடைய பிறந்த தினம் என்று நாம் அவருடைய கனவினை நிறைவேற்றுவதற்கு உறுதி கொள்வோம். அப்பேற்பட்ட இளைஞர்களை உருவாக்குவதற்கு ஒவ்வொரு ஆசிரியரும், ஒவ்வொரு பெற்றோர்களும், ஒவ்வொரு மனிதர்களும், ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களும் உறுதி கொள்வோம். வணக்கம்.